மக்கள் தளபதி Vaigai Express படத்தின் தயாரிப்பாளர் கதாநாயகன் திரு R.K அவர்களை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்வழி தனி வழி 25வது விழாவில் வந்து சொன்னோம், இந்த மாதிரி வந்து சினிமா வந்து வியாபாரத்தை மாற்றி அமைப்பது மூலம் வெற்றி அடைய வைக்க முடியும் அப்படின்னு நான் 5-6 வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன் எல்லார்ட்டையும். ஹிட் பாக்ஸ்னா என்ன அப்படின்னு, படம் ஹிட் அடிக்கணும், அது பாக்ஸ் ஆஃபீஸில் பேர் வரணும், அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு படம் ஹிட் பாக்ஸியா அப்படின்னு. உலகத்திலேயே மார்க்கெட்டிங் முறையில் ஒரு சிறந்த ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போகிறதுக்கு மார்க்கெட்டிங் முறை சிறப்பாக இருக்கு. ஏதாவது ஒரு ப்ராடக்ட், ஒரு சோப்பாக இருக்கலாம், ஒரு சீப்பாக இருக்கலாம், எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, இது நல்லா இருக்குன்னா இந்தியா பூரா எடுத்துகிட்டு போகலாம், உலகம் பூரா எடுத்துகிட்டு போகலாம். மார்க்கெட்டிங் முறை சிறப்பாக இருக்கு. 5000 கோடி 10,000 கோடி பண்ணுற கம்பெனிக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் கிடைக்கலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உலகத்திலேயே மிக சிறந்த ப்ராடக்ட் சினிமா, அதை மார்க்கெட்டிங் பண்ண தெரியாமல் சினிமா உலகம் தத்தளித்து கொண்டு இருக்கிறது. அதான் உண்மை. எல்லா ப்ராடக்ட்டும் ஒரு ப்ராடக்ட் ஹிட் அடிச்சா பெரிய விஷயம், ஆனால் எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். ஒருத்தர் அரசியல் பேச சொன்னாங்கன்னா இங்கே இருக்க அத்தனை பேரும் அரசியல் பேசுவாங்க. மதத்தை பற்றி பேச சொன்னால் எல்லாரும் மதத்தை பற்றி பேசுவாங்க. சினிமாவை பற்றி பேச சொன்னால் எல்லாரும் சினிமாவை பற்றி பேசுவாங்க. இது மூணு பேசுகிறது தான் பொதுமக்களுடைய இது. ஆனால் சினிமாவை நேசிப்பார்கள், அதில் மாற்றமே கிடையாது. நான் வந்து இந்த படம் ஓடலை, திருட்டு விசிடி வருது, இந்த படம் தேட்டருக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மார்க்கெட்டிங் முறை வெளியில் எப்படி இருக்கு? 1 கிராம் தங்கம் வாங்கினா 1 கிராம் இலவசங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. 2 சட்டை வாங்கினா 2 பேண்ட் இலவசம்னு சொல்கிறான். 2 இட்லி வாங்கினா ஒரு குஸ்பி இட்லி ஃப்ரீங்கிறான். எங்கே போனாலும் எல்லாம் ஃப்ரீங்கிறாங்க. நெட்டில் ஃபோன் பண்ணு, காலையில் நான் வந்து வீட்டில் டெலிவரி கொடுக்குறேங்கிறாங்க. எது கேட்டாலும் வீடு தேடி வருது. சினிமாவிலையும் வீடு தேடி வருது திருட்டு விசிடி. நல்ல பிரிண்ட்டு அப்புறம் காசு கொடுங்கிறாங்க. எங்கேயோ சினிமா உலகம் வந்து எல்லாத்துலேயும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, ஆனால் வியாபாரத்தில் மட்டும் எங்கேயோ பின்தங்கி இருக்குங்கிறத என்னுடைய உணர்வு. ஆனால் இன்று பார்ப்பதல்ல, 5 ஆண்டுகளாக நான் பழகும் அனைவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். சினிமாவுடைய வியாபார நுணுக்கத்தை மாற்றி அமைத்தால் சினிமா வெற்றி அடையும். இது என்னுடைய புதிய முயற்சியாக இருக்கலாம், வேடிக்கையாக இருக்கலாம், நடக்காதுன்னு கூட நினைக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன் உயிரை இழந்து விட்டால் அதை மீட்டு தர தெரியாது, இயலாது. அதை தவிர அனைத்தையும் மீட்க முடியும் என்று கொள் அப்படிங்கிறது கற்றுக் கொடுக்கிறதா? நம்ம எல்லாரும் கற்றுக் கொடுக்கிறதா? ஒரு அப்பா அம்மா தான் பிள்ளையை பெத்துட்டு அந்த குழந்தையை தூக்கி வச்சு கொஞ்சும் போது நான் உன் அப்பன்டா அப்படின்னு கற்றுக் கொடுக்கறது அப்ப. அதே அம்மா முந்தான சேலையை பிடிச்சி இழுக்கும்போது சீ சீ நான் உன் அம்மாடா, ஏன் முந்தானை இழுக்கிற, கெட்ட ராஸ்கல்றான்னு சொல்லி அம்மானு கற்றுக் கொடுத்தாத்த. அதே மாதிரி சினிமாவையும் விற்பனையை கற்றுக் கொடுத்தா வெற்றி அடைய முடியுங்கிறதுல மாற்றம் கிடையாது.
எவ்வளவோ பொருட்களை மார்க்கெட்டிங் பண்ணுறோம், எங்கே வேணாலும் கிடைக்குது, பட்டி தொட்டிலாம் கிடைக்குது, ஆனால் சினிமா மட்டும் கிடைக்காது. ஒன்றும் இல்லை, எக்ஸ்பிரஸ் அவென்யூ இருக்குது, அங்கேயும் தேட்டர் இருக்குது. ஏன் அங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் கிடையாது? எல்லா தேட்டருடைய டிக்கெட்டும் அங்கே விற்குங்கிற ஒரு இடம் கிடையாது. வியாபாரம் பண்ணலை. கதையை தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு வருஷம் ஷூட்டிங் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் மார்க்கெட்டிங் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேள்வி கேட்டால் போஸ்டர் ஓட்டுறோம்னு சொல்கிறாங்க. என்னுடைய ஆசை, சினிமா உலகம் தயாரிப்பில் ஈடுபடும் பொழுதே மார்க்கெட்டிங் முறையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று இங்கே இருக்க பிரம்மாக்கள்லாம் முயற்சி செஞ்சு அதற்கான நேரத்தை ஒதுக்கினால் நிச்சயமாக 8 கோடி மக்களும் சினிமா பார்க்க வைக்க முடியுங்கிறதுல மாற்றமே கிடையாது. யாரும் 50 ரூபா 100 ரூபா அது டிக்கெட் பெருசெல்லாம் கிடையாது. 100 ரூபா டிக்கெட்டை 300 ரூபாய்க்கு விற்கிறோம். நான் என்ன கேட்குறேன், இந்த தேட்டரில் இவ்வளோ கிட்டத்தட்ட 300 சீட் 400 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 100 பேர் படம் பார்த்தா தேட்டரில் படம் ஓட்டுறாங்க. நான் 100 பேருக்கு காசை கொடுக்கன்னு 200 பேருக்கு இலவசமாக தாயை பிள்ளையா பொண்டாட்டி பிள்ளையா வந்து இலவசமாக பார்த்துட்டு போங்க, நான் நிச்சயமாக 100 நாள் படம் ஓட மாட்டேன். ஏன் இந்த சினிமாவில் மட்டும் 100 ரூபாய்க்கு 300 ரூபா கேட்கணும்? ஏன் 100 ரூபாய்க்கு 2 டிக்கெட் இலவசமாக கொடுக்கக்கூடாது? 100 ரூபா டிக்கெட்டை 400 ரூபா கொடுத்து படம் பார்த்துட்டு நான் போய் என் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட சொல்லணும், படம் எப்படி இருக்கு? சீ சீ என் ஃப்ரெண்டு சொன்னா குப்பை. ஏன் 400 ரூபா 300 ரூபா? என் பொண்டாட்டி பிள்ளைய கூப்பிட்டு போனோன்னா 2000 ரூபா தேவை. என் மாச சம்பளத்தில் 2000 ரூபா கொடுத்து என் பொண்டாட்டி பிள்ளைய கூப்பிட்டு போய் தேட்டரில் உட்கார முடியலை. இங்கே தெரியும் பாப்கார்ன் என்ன விலை, காப்பி என்ன விலை, எல்லாம் தெரியும். ஃபைனான்சியல் பிரச்சனை என் மனசில் அப்படி வலிக்குது. நானே பார்த்துட்டு நான் சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு சொன்னா அந்த படம் நல்லா இல்லை. இப்போ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். என் குடும்பத்தில் கேட்குறாங்க சினிமாவை கூட்டிகிட்டு போகணும். 25 ரூபாயில சால்வ் பண்ண முடியும். அதுக்கு பேர் திருட்டு விசிடி. ஆனால் குடும்பம் வர்றதா இருக்கு, 5 பேர் வர்றாங்க, ஒரு 3 டிக்கெட் காசு வாங்கி 2 டிக்கெட்டை இலவசமாக தாயை பிள்ளை நீ வச்சுக்கோங்க, வந்து தேட்டரில் உட்காந்து கை தட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னா சத்தியமாக படம் ஓடும், மாற்றமே கிடையாது. இன்னைக்கு எல்லாத்துலையும் மாற்றி அமைச்சாச்சு, எல்லாம் மாற்றியாச்சு. மன்னிக்கணும், தேட்டர்லையும் சொல்கிறேன், ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறாங்க. 50 ரூபா டிக்கெட் புக் பண்ணால் 30 ரூபாய்க்கு வந்து இ-காமர்ஸ் சார்ஜ் வாங்குறாங்க. என்ன அநியாயம்! மற்ற இடத்துல ஆன்லைனில் புக் பண்ணால் 10% டிஸ்கவுண்ட்டுங்கிறான், ஒன்று வாங்கினா 2 ஃப்ரீங்கிறான். இவன் ஒரு டிக்கெட் வாங்கினா 30 ரூபா, 10 டிக்கெட் வாங்கினா 300 ரூபா. விளங்குமா? கொஞ்சம் யோசிங்க. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வேண்டுகோள். வெளியில எங்கேயும் கிடையாது, வெளியில எங்கேயும் கிடையாது. டிஜிட்டல் மாறியாச்சு. ஒரு டிக்கெட்டுக்கு 30 ரூபா, தயாரிப்பாளருக்கு 10 பைசா கிடையாது. 10 டிக்கெட் வாங்கினாலும் 30 ரூபா, ஆனா வாங்குறாங்க. எங்கேயோ போய்கொண்டு இருக்கிறது, போய்கொண்டு இருக்கிறது, வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறோம். தயவு செய்து மாற்றம் வேண்டும். உங்களுடைய எண்ணத்தில், உங்களுடைய முயற்சியில் மாற்ற வேண்டும். சினிமா பாதுகாக்கப்படும், அது செஞ்சிடும்.
சினிமாவில் டிஸ்கவுண்ட் வேணும், ஆஃபர் வேண்டும், தேவையில்லாத இந்த செலவினங்களை தடுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். திருட்டு விசிறி அப்புறம் யோசிக்கலாம். நம்ம எல்லாம் திருட்டு விசிறி பற்றி சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனால் இன்னொரு நிறுவனம் திருட்டு விசிறி வராமல் தடுக்க முடியும்னு நினைக்கிறாங்க, நெட்டில் படம் வராமல் தடுக்க முடியும்னு நினைக்கிறாங்க. முடியும், செலவு செய்ய வேண்டியிருக்கு. முடியாதுன்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. செலவு செஞ்சால் நிச்சயமாக தடுக்க முடியும். அதே நேரம் வியாபாரத்தை மாற்றி அமைத்தால் நிச்சயமாக சினிமாவுக்கு பொதுமக்களை திரும்ப திரும்ப வர வைக்க முடியும். அதில் மாற்றம் கிடையாது. இந்த தேட்டர் புக் பண்ணும்போது இவங்கெல்லாம் சொல்கிறோம், இவ்வளோ இல்லை அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அந்த டீமை டெவலப் பண்ண. இவங்க எல்லாம் 1000 கேள்வி கேட்பாங்க, எப்படி சார் அஜித் படம் தருவீங்களா, விஜய் படம் தருவீங்களா, ரஜினி சார் படம் தருவீங்களா, கமல் சார் படம் தருவீங்களா, எப்படி சார் மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்னு. இங்கே கைதட்டி கொண்டிருப்பவர்கள் ரசிகர்கள் அல்ல, விசிறிகள் அல்ல, வேர்வையை வெற்றிக்காக செதுக்கிக் கொண்டிருக்கும் சினிமாவுடைய வெற்றிக்காக உழைத்துக் கொண்டிருப்பவர்கள். நான் ஒன்னே ஒன்று சொல்லியிருக்கேன், அவங்க படத்துக்கு நிறைய க்ரௌட் இருக்கு, ஆனால் நம்ம ஜெயிச்சு காட்டுறோம்னா நீங்கள் உழைச்சு முன்மாதிரி ஆகுங்க, தானாக வருவாங்க. நிச்சயமா ஹிட் பாக்ஸில் கொண்டாந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மாற்றம் கிடையாது. இது நடக்கும், நடந்தே தீரும் சினிமா உலகத்தில் அப்படின்னு சொல்லும்போது சொன்னார் ராமநாராயணன் அவர்கள் வந்து ஹங்கேரியிலேருந்து ஒரு பொண்ணை கூட்டு வரணும், 2 நாளில் கூட்டு வந்தாங்க அப்படின்னு. கதையை போய் சொல்லணும், கரகாட்டக்காரன் கதை. உட்காந்து பேசிட்டே இருக்காங்க, ஷூட்டிங் போகணும், எல்லாம் பிளான் பண்ணாங்க. ஆனால் போய் அங்கேருந்து கூட்டு வந்து செலக்ட் பண்ணுறது நடக்காத விஷயம். நான் சொன்னேன், நிச்சயமாக உங்களுக்கு நடிக்கிறதுக்கு கரெக்டாக இங்கே ஒரு திட்டம் இருக்குது, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரோவில்ல போய் கதையை சொல்லி 2 நாளில் கூட்டு வந்தேன். எதுக்காக அப்படின்னா, என்னால் எதையும் சாதிக்க முடியும், அது வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தால் கராட்டக்காரனை ஆட வைக்க முடியுங்கிறதுக்கு தான். அத்தனை பேர் கூட வந்தவங்களாம் இதை கதை சொல்லி ஃபாரினரை ஒத்துக்க வச்சு செஞ்சுருக்காங்க. பாரதிராஜா சார் செஞ்சுருக்காங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. ஃபேஷனாக இருந்தால் பரவாயில்ல, கரகாட்டக்காரன் கம்பு சண்டை போடணும், கரகம் எடுத்து ஆடணும், இதை கதையாக சொல்லணும். அவங்க சீச்சி போகணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு முடிஞ்சு போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் என் முன்னால் யார் இருந்தாலும் சரி, அவர்களை வெற்றி அடைவதற்காக எதையும் செய்ய தயாராக இருப்பேங்கிறதுல மாற்றமே கிடையாது. வெற்றி அடைஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த படம் கொஞ்சம் லேட்டுலாம் சொன்னாங்க. நான் லேட்டுலாம் இல்லை, மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம், அதானே முக்கியம். போஸ்டர் ஓட்டிட்டு தேட்டருக்கு யாருமே வரல. அடுத்த நாள் நம்ம வந்தால் நம்ம படமே ஓடாமல் வேறு படம் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறாங்க தேட்டரில். முதல் முறையாக தைரியமாக தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தேட்டரையும் 4 வாரம் புக் பண்ணக்கூடிய தகுதி Vaigai Express புக் பண்ணியிருக்கோம். 4 வாரம் என்னாலும் என் ஆள் படம் பார்க்க வருவான், நீ படத்தை ஓட்டு, படத்தை ஓட்டு.
வீடு வீடா போய் உழைச்சிருக்காங்க. அதுக்கு தான் டைம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடு வீடா போய் உழைச்சிருக்காங்க. என்கிட்ட சொன்னாங்க, திருட்டு வீசிடினாங்க. ஏ ஓன் தொழிலையா, ஓன் தொழில ஒருத்தன் அழிக்கிறான் விட்டுருவியான்னு கேட்டேன். ஓன் தொழில் இது. ஒரு டிக்கெட் வித்தா 5 ரூபா கிடைக்குதுன்னு சொல்லுவான். ஒரு டிக்கெட் புக் பண்ணா 30 ரூபா கிடைக்கும் போது இவனுக்கு ஒரு 5 ரூபா கொடுத்தா என்ன தப்புங்கிறதா என்னுடைய கேள்வி. யோசிங்க. 1 லட்சம் டிக்கெட் விற்க முடியும் அப்படின்னா அவருக்கு ஒரு 5 லட்சம் ரூபா வருமானம் வந்தா ஒரு ஏழை தமிழன் பணக்காரனாக மாறுவதற்கு சினிமா துறையில் ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? யோசிக்க வேண்டாமா? அவங்களுக்கு கைதட்ட வைப்போம், அவங்கள உயர வைப்போம். சினிமா நிச்சயமாக இந்த முறையில் இனிமேல் வருங்கால சினிமா ஹிட் பாக்ஸ் அப்படிங்கிற பேரை எடுக்கும் என்று கூறி இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை சினிமாவுடைய வருங்காலத்தை செதுக்குவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இங்கே முன்மாதிரியான இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்கள் அனைவரையும் வருக வருகவென மீண்டும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
S web TV like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.